கிடா வெட்டுக்கு வந்தாச்சு. கிடா வெட்ட போகிறத பார்க்கணுமா? ஒரே வெட்டு தான், தனித்தனியாக ஆயிடுச்சு. நூறு கிடா வெட்டினாங்க இன்னைக்கு. எல்லாம் வெயிட்டிங்கில் நின்றாங்க. நம்ம என்னடா பண்ண போகிறாங்கன்னு தெரியலையே அப்படின்னு நம்ம பேர் முழிச்சுக்கிட்டு இங்கிட்டு ஒரு பக்கம் சாமி பார்க்க ஆட்டம் ஆடிக்கிட்டு இருந்தாங்க. ஃபுல்லாக எல்லாம் நின்றாங்க வெட்டுறதுக்கு. சரியான கூட்டமாக இருந்துச்சு. ஒவ்வொரு கிடாயும் டக்கு டக்குன்னு ஒரே வெட்டில் வெட்டிட்டாங்க. அந்த அப்பப்போ வெட்டினதை ஃபுல்லாக தூக்கி கொண்டே ஒரு இடத்துல குமிச்சு போட்டிருந்தாங்க. இந்த பாருங்க, ஒருத்தன் வெட்டினால அவங்க உதஞ்சிக்கிட்டு கிடந்தாங்க ஒருத்தங்க. இங்கே நூறு கிடா தலையும் பாருங்க மொத்தமாக குமிச்சிருந்தாங்க. பூஜை போட்டுட்டு தான் எல்லாத்தையும் எடுக்கணும்னு இங்கிட்டு சாப்பாடு எல்லாம் ரெடி ஆகிக்கிட்டு இருந்துச்சு. நாங்களும் அதோட ஒரு ஐஸை வாங்கி சாப்பிட்டுட்டு போய் வேலையை பார்ப்போம்னு ஒரு ஐஸை வாங்கி சாப்பிட்டுட்டு மொத்த கிடாயும் ஒரு இடத்துல குமிச்சு போட்டு பாருங்க. இங்கே தூக்கிட்டு போகும்போதே ஒருத்தர் உதஞ்சிக்கிட்டே போனாங்க. பூஜை போட்டால் தான் எடுத்து உரிப்பாங்க. அது வரைக்கும் மொத்தமாக தான் கிடக்கும். அப்புறமா போய் உரிக்க எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போய் கட்டி உரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. உரித்து கறியை கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நாங்கள் கறியை அலசி எங்களுக்கு ரெண்டு கிடாய் நாண்டி அங்கே தனித்தனி பாத்திரத்தில் போட்டு வேக வச்சோம் சூப்பு. முதலையே நான் ஜாமான்லாம் போட்டு எல்லா ஜாமானும் போட்டு வேக வச்சிடுறது. கறி லேட்டாக தான் தருவான்னு சொல்லிட்டு கடைசியாக கறியை போட்டுக்கிட்டு சூப்பை ரெடி பண்ணிக்கிறோம்னு நான் மசாலாலாம் ரெடியான பின்னாடி அதில் கறியை போட்டு நான் வேக வச்சுட்டேன். வேக வச்சேன்னா இதில் தாளிக்கிறது இல்லை, இந்த கோயிலில் தாளிக்க மாட்டாங்க. அதனாண்டி கறி வெந்த முன்னாடி அப்படியே இறக்க வேண்டியதுதான். அதுக்கு முன்னாடியே எல்லா ஜாமானையும் போட வேண்டியது இடித்து எல்லாத்தையும் போட்டு ரெடி பண்ணி வச்சுட்டேன் கறி குழம்புக்கு. அப்புறம் கறி வெந்த பின்னாடி பந்தியை ப பூஜை முடிஞ்சோடனே பந்தியை போட்டாச்சு. இன்றைக்கி பட்டை சோறு சாப்பிடணும்னு பட்டை சோறுத்துக்கு இன்றைக்கி சாப்பிட்டாச்சு. வீடியோ எப்படி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ப்ளீஸ் கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி இருக்குன்னு. Okay, bye.